சத்குருநாத மகாராஜ் கி ஜெய். அன்னைக்கு விஜயதசமி. மகாபெரிவாளை பார்க்கறதுக்காக ஒரு குடும்பம் ஒரு குழந்தையோட வந்திருந்தார்கள். அவங்க அப்- அந்த குழந்தையோட அப்பா பெரியவா தான் முதல் வரி எடுத்து வைக்கணும்னு சொல்லிட்டு பெரியவா கிட்ட கேட்டார். பெரியவா, அதாவது முதல்ல நீங்கள் சொல்லி கொடுங்கோ அப்படின்னு சொன்னார். உடனே குழந்தை இங்கே வான்னு பெரியவா கூப்பிட்டு, வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலராம் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூக்குண்டாம் துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமற் சார்வார் தமக்கு அப்படின்னு முதல்ல எடுத்து கொடுத்தார். அங்க இருந்த பக்கத்துல இருக்கக்கூடிய தமிழ் வித்வான்கள் அறிஞர்கள்லாம், பெரியவா வேற ஏதாவது சொல்லி கொடுத்துருக்கலாமே, ஆனால் ஏன் வந்து சம்ஸ்கிருதத்தில் சொல்லாமல் தமிழில் சொல்லி கொடுத்தார்னு ரொம்ப ஆச்சரியப்பட்டார்கள். காரணம், பெரியவாளுக்கு சம்ஸ்கிருதத்தில் மட்டும் பற்று இல்லை, தமிழ்லையும் பற்று உண்டு அப்படின்னு சொல்லிட்டு, அது மட்டும் இல்லாமல் பெரியவா இந்த லைனை எடுத்தே முதல்ல எல்லாரும் விஜயதசமி அன்னைக்கு தன் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுங்கோன்னு சொன்னார். சத்குருநாத மகாராஜ் கி ஜெய்.